காலம கடலைகள் டீ எல்லாம் கொடுக்கப்படும்.
இந்த அறப்பணியை செய்கிற இந்த கொடைவள்ளல் வந்து
Nallur, திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம்
வாசல்ல எல்லாம் வாங்கி கொண்டு தான் போயினோம்.
மதிய உணவை உண்டுவிட்டு எல்லோரும் வாழ்த்தி விட்டு செல்லுகின்றார்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் அங்கே நிற்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம் Nallur செட்டி தெரு வீதியில தான் நிற்கிறேன். இங்க வந்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து வருடா வருடம் இந்த Nallur பெருந்திருவிழா முன்னிட்டு அன்னதான பணி இடம்பெறது வழமை. அந்த காட்சியில தான் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். மதிய நேர பூசைகளை எல்லாம் முடிச்சு கொண்டு மக்கள் வெளியில வந்து கொண்டிருக்கணும். பல இடங்கள்ல பாருங்க, இங்கே எல்லாம் அன்னதான மடங்கள் எல்லாம் அன்னதானங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. பாருங்க, உணவுகள் எல்லாம் தயார்படுத்தி வச்சிருக்கணும். நிறைய பேர் வந்து Nallur ஆண்டுக்கு வருகின்ற பக்த அடியவர்கள் விரும்பி சாப்பிட்டு போவினோம். அப்பளம், மிளகாய், வடை எல்லாமே இருக்கு பாருங்க. சிறப்பான ஒரு அறப்பணியை செய்து வருகிறோம். இப்போ சரியா பன்னெண்டு மணி. இப்போ ஒரு குறிப்பிட்டாக்கெல்லாம் நிற்கணும். கொஞ்சம் செல்ல பார்த்தா நிறைய பேர் இந்த இடத்துல வந்து நல்லூரான வழிபாட்டை முடிச்சு கொண்டு வந்து தங்களுடைய தாக சாந்தியையும் இந்த உணவையும் அருந்திட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காட்சிகளையும் உங்களுக்கு பதிவிடுறேன். சுத்தமாக இந்த சமைச்சு அருமையாக வழங்கி கொண்டிருக்கிறோம். என்ன இந்த பாருங்க, நிறைய பேருக்கு உணவு அளிச்சு கொண்டிருக்கணும். நீண்ட வரிசையில் நிற்கணும். ஒரு பெரிய மண்டபம், நிறைய பேர் இந்த இடத்துல கொள்ளும். நீங்கள் தேர் தீர்த்தம் இந்த நாட்களில் வந்து விரும்பின மாதிரி இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம். பாருங்க, இவ்வளோ பேர் இருந்து சாப்பிடணும்னு சொல்லி இந்த அறப்பணியை செய்கிற இந்த கொடைவள்ளல் வந்து இங்கே மட்டும் இல்லை, திருக்கதீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம் இந்த ஆலயங்கள்ல பல பகுதியில் ஜக்கச்சி இந்த பகுதியில் எல்லா இடங்களிலையும் இந்த சேவை செய்து கொண்டு வர வாசல்ல எல்லாம் போட்டு கொடுக்கணும் பாருங்க. நிறைய பேர் வந்து வயிறார உண்டுட்டு வாசல்ல எல்லாம் வாங்கி கொண்டு தான் போயினோம். சந்தோஷமாக நிறைவாக அந்த உணவை வழங்கி கொண்டிருக்கிறோம். பாயாசம் இருக்குது, இங்கே வாழைப்பழம் இருக்குது பாருங்க.
முடிய முடிய பெரிய பெரிய டாசர்கள்லாம் கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
வணக்கம்.
அப்படி சாப்பிட்டீங்களா இங்க?
ஓ, நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு, தரமான சாப்பாடு.
எப்படி இருந்தது உங்களுக்கு? வருடா வருடம் பாருங்களா நீங்களே?
ஓ, வாங்க.
எப்படி இவன் இந்த பணிகளை பற்றி தெரியுமா என்ன மாதிரி?
ஓ, இவர் வந்து கண்ணன் தா சாந்தி நிலையம்னு சொல்லி இப்போ நல்லூரில் நடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி திருக்கேதீச்சரம் மற்றது திருக்கோணேச்சரத்திலையும் இந்த இதே மாதிரி செய்யணும். காலம கடலைகள் டீ எல்லாம் கொடுக்கப்படும்.
ம்
மதியம் கூழ் கூழ்வானம் வழங்கப்படும். மற்றது முக்கியமான திருவிழாக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும்.
ம்
அந்த வகையில் உலக இந்த தானங்களிலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த வகையிலே அந்த கைங்கரியத்தை கண்ணன் தாக சாந்தி நிலையம் செய்து கொண்டிருக்கின்றது. மிக இனிமையான முறையிலே சமையலை சமைத்து மக்களின் பசிகளை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். Nallur திருவிழாவான அன்று பத்தாம் திருவிழா மஞ்சள் திருவிழாவான திருவிழாவிலே அதிகளவான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பெறக்கூடிய சூழ்நிலையில் பெரும்பாலான பக்தர்கள் வந்து இங்கே வந்து அன்னதானத்தை கொண்டு பசியாறி மகிழ்ந்து செல்கின்றார்கள். இவருடைய பணி மிக நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றது. அந்த பணியிலே எந்த விதமான வேறுபாடுகளின்றி ஏழை பணக்காரன் என்ற விடயம் அல்லாது, ஆலயத்துக்கு வருபவர்கள் வந்தவர்கள் வராதவர்கள் என்று இல்லாது யார் வந்தாலும் மதிய உணவை உண்டுவிட்டு எல்லோரும் வாழ்த்தி விட்டு செல்லுகின்றார்கள். நல்ல சுவையான அறுசுவை உணவை அவர்கள் சமைத்து வழங்குகின்றார்கள். வளமையாக இவ்வாறு செய்வது அவரது வளமையாக உள்ளது. சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு செல்லும் போதும் சாப்பாடு எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். இன்று சாப்பாடு பத்தாம் திருவிழா என்றபடியாக மதிய உணவோடு வடை பாயாசம் வளமையாக வழங்கப்படுறது, இன்றைக்கும் வழங்கப்பட்டது. வடை பாயாசம் வாழைப்பழம் எல்லாம் வழங்கப்பட்டு எல்லோரும் திருப்தியாக வயிறார உண்டு மகிழ்ந்து செல்லுகின்றார்கள். அவரது அந்த கண்ணன் தாகசாந்தி கண்ணன் தாகசாந்தி அந்த உரிமையாளர் அவரும் அவருடைய அந்த பிள்ளையின் ஞாபகமாக செய்கின்றபடியால் அந்த பிள்ளையின் ஆத்மா சாந்தி அடைந்து அவரும் மேலும் மேலும் தனது செல்வங்களை பெருக்கி இவ்வாறான கைங்கரியங்களை செய்து சைவத்தையும் தமிழையும் வளர்த்து Nallur Nallur திருக்கேதீச்சரம் திருக்கோணேச்சரம் போன்ற பிரபலமான ஆலயங்களில் இவர்களது பணிகள் பல்கி பெருகி கொண்டிருக்கின்றது. நாளாந்தம் பல லட்சம் ரூபா செலவுகளில் செலவு செய்து இந்த கைங்கரியத்தை இந்த உரிமையாளர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அவரை பாராட்டி வாழ்த்து இதோடு நன்ற நல்ல ஒரு சுவையான உணவை உண்டதற்காக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் கொடியேற்றத்துக்கு வழங்கப்பட்டது. இன்றைக்கு பத்தாம் திருவிழா. நாளைக்கு விஜய இந்த வரலட்சுமி நோன்பு என்றபடியாக அந்த தினத்திலேயும் அன்னதானம் வழங்கப்படும். அதே வேளையில அந்த தண்டாயுதபாணி உற்சவம், மற்றது தேர் தீர்த்த உற்சவம், சப்பரம் போன்ற முக்கியமான திருவிழாக்களுக்கு இங்கு அன்னதானம் வழங்கப்படும்.
தண்டாயுதபாணி உற்சவம்
அதே வேளை ஒவ்வொரு நாளும் காலை கடலை கடலை உணவும் டீ டீயும் வழங்கப்படும்.
வழங்கப்படணும். அந்த அங்க பிரதட்சணை செய்துட்டு வாரவர்கள் எல்லாம் இதுல வாங்கி அதை அறிந்து கொண்டிருக்கிறத நான் காண.
ஓ இது இப்போ அதிகாலையில் வந்து Nallur ஆணுக்கு அடியளித்து தமது நேர்த்திக் கடன்களை முடித்த பக்தர்கள், அடியார்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இவர் இங்கே வந்து தமது தேநீரை அரை அருந்தி தாகசாந்தியை முடித்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடன் போகின்றார்கள். இவ்வாறான கைங்கரியத்தை செய்வதன் ஊடாக நல்லூரானை நோக்கி நாடி வருகின்ற மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே வருகின்றது. வெளி மாவட்டங்களில் இருந்தும் வேறு கொழும்பு போன்ற பல்வேறு இடங்கள் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு வெளிநாட்டிலிருந்து இம்முறை பல ஆயிரக்கணக்கான வந்து இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நல்லூரானுடைய விழா மேலும் சிறப்புற்று கொண்டிருக்கின்றது. இன்று பத்தாம் திருவிழா, இன்னும் பதினைந்து நாட்கள் திருவிழாக்கள் இருக்கின்றன.
மற்றது இங்க நீங்க சாப்பாடு உண்டது வந்து உங்களுக்கு மனநிறைவை தருகிறதா?
நல்ல நிறைவு தருகிற
என்னென்ன கறியல் அப்படி பாயசம் வடையல் அப்படி இருந்ததா எல்லாம்?
கத்தரிக்காய் க கடலை எல்லாம் போட்டு நல்ல பிரட்டல் உண்டு. மற்றது வெங்காய சம்பல், பருப்பு, அப்பளம், பொரியல், வடை, வாழைப்பழம், அதே நேரத்தில் வேறு வெள்ளைக்கறி. ஒரு ஒரு கல்யாண வீட்டில் நாங்கள் எப்படி சாப்பிடுவோமோ அந்த முறையில் சமைக்கப்பட்டு மிகவும் துப்புரவான முறையில் சமைக்கப்ப சுத்தம் அறுசுவை உணவாக இருப்பதுடன் சுத்தமாகவும் அங்கே சமைக்கப்பட்டு எல்லோருக்கும் பரிமாறிக்கொண்டு இருக்கின்றார்கள்.
சுத்தமாக அறுசுவை கொண்ட உணவு. ஐயாவும் லண்டன்ல இருந்து வந்து நிற்கிறார் போலக்கு. ஆனா அவர் அந்த தன்னை அறிமுகப்படுத்த விரும்ப இல்லைன்னு சொன்னா அவர் சேவையாக செய்கிறபடிய
இந்த அவர் அந்த வள்ளல் வந்து வந்து நிற்கிறார். லண்டன்ல இருந்து வந்து நின்றாலும் தன்னை அவர் விளம்பரப்படுத்த விரும்பவில்லை. அவர் வந்து இதை வந்து ஒரு தனது ஒரு சின்ன சிறிய ஒரு சேவையாக அல்லது ஒரு தொண்டாக செய்வதை அவர் தன்னை விளம்பரப்படுத்த விரும்பவில்லை என்றுதான் நான் தெரியும்.
விரும்ப நான் நினைக்கிறேன் நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து சாப்பிட வந்தவர். அவர் அவருக்கும் உங்களுக்கும் பெருசா தெரிய
இல்லை இல்லை நிச்சயமாக தொடர்பில்லை. ஆனால் சாப்பிட வந்த இடத்துல நன்ற நல்ல ஓ நாங்கள் வந்து நல்ல சாப்பாடு அமைதியான முறையில் வார அனைவருக்கும் சாப்பாடுகள் வழங்கப்படும்.
ஒவ்வொரு வருடம் வார நீங்க போட இந்த
மதிய உணவு சாப்பிட்டு விட்டு ம மக்கள் பெரும்பாலானவர்கள் வீடும் கொண்டு செல்லுகின்றார்கள். அதே வேளையிலே இங்கு ஆலயத்துக்கு வராதவர்கள், அரச ஊழியர்கள், ஏனைய நிறுவனங்களை பணியாற்றுபவர்கள், மாணவர்கள் போன்ற பல பல தரப்பினரும் இங்கு இந்த அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து செல்லுகின்ற, இந்த வீதியால் செல்லுகின்ற அனைத்து விதமான மக்களும் வந்து பயன்பெற்று செல்லுகின்றார்.
அதான் என்னன்னு சொன்னா அந்த இன மத மொழி பேதம் இல்லாமல் பசித்தவர்களுக்கு உணவு.
அதோடு இவரது மேலும் மேலும் பணி இந்த தண்ணியை சுத்திகரித்து எந்த நேரமும் வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஆஹ் இருபத்தி நாலு மணி நேரமும் இவருடைய வீட்டுக்கு முன்னால வந்து தண்ணி சுத்திகரிக்கப்பட்ட நீர் இருக்கும்
சுத்தி சுத்திகரிக்கப்பட அந்த அதில் போடப்பட்டிருக்கிற கண்ணன் தாசாந்தி நிலையம்.
நிலையம் என்று சொல்லி அந்த பணியை செய்கிற
கண்ணன் என்பது கண்ணன் என்பது அவரது மகனாக இருக்கக்கூடும்.
மகன் ஆஹ்
அவர் அவரது ஞாபகம் இறைவனடி சேர்ந்தால அவர் ஞாபகார்த்தமாக வருடா வருடம் இதை செய்து வருகிறார்.
அந்த
இவரது கைங்கரியம் இங்கு மட்டுமல்ல, நல்லூரில் மட்டுமல்ல, திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம், கன வேறு வேறு நகரங்களிலும் ஆலயங்களிலும் இது நடைபெற்று வருகின்றது.
தேர் தீர்த்தம் சப்பரம் இந்த நாட்களில் Nallur அணை தரிசிக்க பல லட்சம் மக்கள் வர இருக்கின்றார்கள். இந்த நாட்களில் இந்த இடத்துக்கு வந்தால் நீங்கள் வயிறார உணவருந்தி விட்டு செல்லலாம்.